சம்பந்தமே இல்லாத ரெண்டு பேரு உங்க வீட்டுக்குள்ள புகுந்து இந்த பாட்டு எனக்கு, அந்த பாட்டு உனக்குன்னு பிரிச்சுக்கிட்டா எப்படி இருக்கும்? பிரிசைஸா இதே தான் நடந்தது ஈரான் நாட்டுக்கு. Welcome to Arima Media. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு Anglo Russian convention படி என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். ஒரு காலத்துல பர்ஷியா அப்படின்னு அழைக்கப்பட்ட ஈரான் ரொம்ப பழமையான ஒரு நாகரீகம். ஆயிரத்து தொள்ளாயிரம் பிகினிங்ல ஈரான் பெரிய சாம்ராஜ்யம் எல்லாம் இல்ல. சின்ன ஒரு பலகீனமான நாடு தான். காஜார் மன்னர்கள் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பதான் பிரிட்டன், ரஷ்யா அப்படிங்கிற ரெண்டு பேரரசுகளோட கண்ணு ஈரான் மேல விழுந்தது. ஆனா ஏன்? ரஷ்யாவுக்கு வர்த்தகம் பண்ண ஈரானோட போர்ட்ஸ் தேவைப்பட்டுச்சு. பிரிட்டனுக்கு இந்தியா பக்கத்துல இருக்கிற எல்லா நிலங்களுமே வேணும், அவங்க பாதுகாப்பா இருக்க. அதனால ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு ஆகஸ்ட் மாசம் ரஷ்யாவும் பிரிட்டனும் சென்ட் பீட்டர்ஸ்பர்க்ல வந்து ஒரு ரகசிய ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. அதுபடி ஈரான் நாட்டை மூணா பிரிச்சுக்கிட்டாங்க. ஈரான் அரசுக்கே தெரியாம நார்தன் ஈரான் ரஷ்யாவோட இன்ஃப்ளூயன்ஸ், சதர்ன் ஈரான் பிரிட்டனோட இன்ஃப்ளூயன்ஸ். நடுவுல ஒரு பபர் ஜோன் இருக்கட்டும்னு விட்டுட்டாங்க. அந்த பப்பர் ஜோனும் அவங்களோட ட்ரேடுக்கான ஒரு சேஃப் ஜோனா யூஸ் பண்ணாங்க. ரேசிசம், கொலோனலிசம் எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. அந்த ஊர் அரசுகிட்ட கேட்கல, மக்கள் கிட்ட கேட்கல, இதுக்காக ஒரு போர் கூட பண்ணல. சும்மா பேப்பர்ல ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டு ஈரானை அவங்களே பிரிச்சுக்கிட்டாங்க. அதுக்கு ஜஸ்ட் ஒரு வருஷம் முன்னாடி தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறுல ஈரான் ஒரு டெமோக்ரஸியா மாற முயற்சி பண்ணுச்சு. ஒரு ஜனநாயக சட்டம் கொண்டு வந்து மஜலிஸ் அப்படின்னு சொல்லப்படுற பாராளுமன்றம் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனா பிரிட்டனும் ரஷ்யாவும் ஈரான் மன்னருக்கு நிறைய கடன் கொடுத்து அதை திருப்பி தர முடியாத நிலைமை உருவாக்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு ஒப்பந்தம் வந்ததுக்கு அப்புறம் அந்த டம்மி மன்னரை ஃபோர்ஸ் பண்ணி ஈரானோட டெமோக்ராட்டிக் பார்லிமெண்ட்டை கலைச்சிட்டாங்க. ஈரான் மக்களை பாதுகாக்கிறோம்னு சொல்லி பிரிட்டனும் ரஷ்யாவும் அவங்க மிலிட்டரியை உள்ள கொண்டு வந்து வச்சுக்கிட்டாங்க. அந்த ஊர்ல இருந்த தபால், கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையுமே அவங்க ஃபுல் கண்ட்ரோல் எடுத்துட்டாங்க. இவ்ளோ ஏன், அந்த நாட்டோட பிரதம மந்திரியை நியமிக்கணும்னா கூட பிரிட்டன் ரஷ்யன் அம்பாசடர்ஸ் ஒத்துக்கிட்டாதான் ஆச்சு அப்படிங்கிற நிலைமை வந்தது. உள்ளூர் மக்கள் போராட்டங்கள் செஞ்சு ஒன்றும் நடக்கல. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டுல ரஷ்யாவோட சப்போர்ட்ல ஈரான் மன்னர் முகமது அலி ஷாவே அவங்க நாட்டு பார்லிமெண்ட்டை குண்டு வச்சு தகர்த்திட்டாரு. அதுக்கப்புறம் என்ன, ஈரான்ல எண்ணெய் கிணறுகள் தோன்றுது, அதுல இருக்கிற ஆயில் எடுக்க ஃபுல் ரைட்ஸ் வச்சிருக்கணும் அப்படின்னு ஒரு காலனியை எப்படியெல்லாம் கொள்ளையடிக்க முடியுமோ அதை ஜோரா செஞ்சாங்க. பிரிட்டனும் ரஷ்யாவும் ஒரு யுத்தம் நடக்கல, பெருசா இரத்தம் சிந்தல.